கடலம்மா மாநாடு ஏன் எதற்கு என்பதை பார்ப்போம். வழக்கமான அரசியல் கூட்டம் போல என் அன்பு தம்பிதங்கைகள், என் அருமை உறவுகள் இதை எண்ணிவிடக்கூடாது. ஒரு அறிவு சார்ந்த ஆக்கப்பூர்வமான பயணம் இது. என்னடா இப்படி படம் போட்டு காட்டுகிறானே என்று நினைக்காதீர்கள். இனி ஒவ்வொரு கூட்டமும் இப்படி படம் போட்டு தான் காட்டப்போகிறோம். எங்கள் ஆட்சியில் கல்வி எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் மருத்துவத்தின் தரம் எப்படி இருக்கும், எங்கள் ஆட்சியில் காவல்துறை எப்படி செயல்படும், எங்கள் ஆட்சியில் வேளாண்மை எப்படி வளர்த்து வார்த்து எடுக்கப்படும், எங்கள் ஆட்சியின் பொருளாதார கொள்கை என்ன, எங்கள் ஆட்சியில் எல்லாருக்கும் எப்படி வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்பதையெல்லாம் போட்டு போட்டு காட்டி, என்னால் பேசினால் ஏதோ கதை விடுகிறோம் என்பார்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் காட்டுகிறோம் சான்றோடு என்று விளக்கி விளக்கி ஒவ்வொன்றையும் நம் மக்களுக்கு திரையிட்டு காட்ட இருக்கிறோம். அதிலே பெருமையோடு உள்ள மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் இந்த மண்ணிலே கடலம்மா மாநாட்டில் அந்த கடல் தாயின் மகன் நான் நிற்பதில் உண்மையிலேயே மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். பாருங்கள் என் அன்பு சொந்தங்களே, வான்முகந்த ஆதி நீயே ஆழித்தாயே கடல் சூழ் உலகு காப்பதே அழகு என்று வான்முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பும் என்று பட்டினப்பாலை பாடுகிறது. குறிஞ்சியும் மலை மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல். இதிலே இந்த நெய்தல் நிலம் மனிதகுல வரலாற்றில் நான்காவது தாய்மடி என்பதை என் அன்பு பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். பரந்து விரிந்த கடல் பரப்பில் வாழ்ந்ததாலேயே நாம் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். மீன் பிடிப்பதாலேயே காரண பெயரால் நாம் மீனவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். நம் குடிப்பெயர் பரதவர்கள்தான். இந்த நான்கு நிலங்களில் இருந்துதான் இந்த மானுட குலம் உயிர்த்து தழைத்து இன்னைக்கு வளர்ந்து இருக்கிறது. நான்காவது தாய் நிலம், தாய்மடி நம்முடைய கடலும் கடல் சார்ந்த பரப்பும். ஐந்தாவது நிலம் பாலை. அது இயற்கை நிலம் அல்ல, செயற்கை நிலம். முல்லையும் குறிஞ்சியின் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்லியல்பு இழந்து பாலையெனும் படிமம் கொள்ளும் என்று நம்முடைய பாட்டனார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே பாடி தந்திருக்கிறார். இப்போது கடல் உலகின் முதல் அதிசயம், சப்தமிடும் ரகசியம், கால வெள்ளம் தேங்கி நிற்கும் நீள பள்ளம், வாசிக்க கிடைக்காத வரலாற்றை எல்லாம் தின்று செரித்து நின்று சிரிக்கும் நிஜம் என்கிறார் நம்முடைய கவி பேரரசு வைரமுத்தவர்கள் தண்ணீர் தேசத்திலே.
பல ஆண்டுகளாக அரசியலில் ஆக்கப்பூர்வமாக மற்றும் உணர்ச்சிபூர்வமாக பேசி வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் சமீப காலமாக பல்வேறு விதமான ட்ரோல்களுக்கு ஆளாகி வருகிறார். குறிப்பாக இவர் சொல்லும் சில கதைகள் கட்டுக்கதைகள் என அதிகமாக விமர்சனம் செய்யப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற கடலம்மா மாநாட்டில் இந்த கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் பேசும்போது, நாம் பேசும் கொள்கைகள் எல்லாம் கட்டுக்கதைகள் என கூறுவதால் இனி மேடைக்கு மேடை படங்கள் போட்டு எங்கள் ஆட்சியில் கல்வி எப்படி இருக்கும், மருத்துவமனை வசதிகள் மேம்பாடு என்ன, குறிப்பாக காவல்துறை எங்கள் ஆட்சியில் எப்படி செயல்படும், வேளாண்மை எப்படி வளர்த்து வார்க்கப்படும் என்பதை எல்லாம் சான்றாக வீடியோ போட்டு காண்பிப்பதாக நாம் தமிழர் கட்சி சார்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதேபோல் திரையில் கடலம்மா என்ற தலைப்பில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு குறிஞ்சி, முல்லை, பாலை, நெய்தல், மருதம் என ஐந்திணைகள் பற்றியும் கூறி விளக்கம் கொடுத்துள்ளார். குறிப்பாக இதில் நெய்தல், மீனவர்கள், கடல் இவற்றின் சிறப்பு அம்சங்களை பற்றி சீமான் அவர்கள் இந்த மாநாட்டில் அழகாக தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து வரும் மாநாட்டிலும் இது போன்ற கனிம வளங்கள் மற்றும் ஆட்சியின் கொள்கைகளை திரையிட்டு காட்டுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.